திரு தோழர் ராமகிருஷ்ணன் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்முடைய ஆளுமைகள் சந்தானம் அவர்களும் எழுத்தாளர் ராம்கி சார் அவர்களும் ரொம்ப அழகாக வச்சாங்க. இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் tax இது சர்வதேச நாடுகளில் பதிலடி என்று சொன்னாலும் நான் அதை ஒரு பழிவாங்கும் என்று தான் பார்க்கின்றேன். இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் டேக்ஸில் நமக்கு ஒரு பத்து சதவீதம் அமெரிக்காவுடைய இம்போர்ட்டில் நாம் பத்து போட்டிருந்தோம். நாம் அமெரிக்காவுக்கு சந்தைப்படுத்தலை முப்பது சதவீத வரிகளை அங்கிருந்து இறக்குமதிக்கு போட்டு நாம் நமக்குடைய சரக்குகளுக்கு அவங்க பத்து போட்டிருந்தாங்க. இந்த ரெசிப்ரோக்கல் ட்ராஃபி டேரிஃப் டேக்ஸில் எந்த மாதிரியான ஒரு சர்வதேச ரெசஷனை தாண்டி நம் நாட்டிற்கான லாப நோக்கம் என்ன?
சரி.
திரு ராம்கி எல்லாரும் போய் கதவை தட்டி ஐயாட்ட உட்காந்து பேசி ஐயா கொஞ்சம் பார்த்து செய்யுங்கிற மாதிரி ஒரு சூழலை அப்படிங்கிறார். நம்ம புரிகிற மாதிரி நம்முடைய நேயர்களுக்கு ஐயா சொல்லுங்க தோழர்.
ம், ம். அதான் அதாவது இப்போ அவங்க அதாவது அமெரிக்காவில வந்து அந்த உற்பத்தி திறன், இந்த மேனுஃபேக்சரிங் செக்டார் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு இது செய்யணும், அதாவது எங்களை இது பண்ணிட்டாங்க அந்த ஒரு அதுக்காக தான் இப்ப இந்த மாதிரி ஒரு வரி வரி விதிப்பு அந்த இது நடக்குது. ஓகே, ஆனா இப்ப இதுல வந்து நேரடியாக பாதிக்க போ பாதிக்கப்பட போகின்றவர்கள் வந்து அமெரிக்க மக்கள். ஓகே, பல பொருட்கள் அவங்களுக்கு வந்து அன்றாடமா பயன்படுத்துகின்ற பல பொருட்களுடைய விலை அதிகமாக போகிறது என்று அங்க இருக்கின்ற பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள். காஃபிலிருந்து, மதுவிலிருந்து, ஷூஸ்ல இருந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆக போறது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது இந்த இப்பொழுது அவர் அறிவித்திருக்கின்ற ஒரு திட்டம் இருக்குல்ல, அதை எவ்வளவு நாள் அவர் அதை எடுத்துக்கொண்டு சொல்ல போகின்றார்? ஏன்னா உள்நாட்டு மக்களினுடைய கருத்து வந்து இந்த முடிவுக்கு எதிராக இருக்குமே ஆனால், இப்பவே வந்து பொதுவா பத்திரிகைகள் ஊடகங்கள் வந்து இது பண்ணதுல மக்கள்கிட்ட கேட்டதுல யாரும் வந்து இதை வரவேற்றுலாம் பேசல. ஓகே, ஒரு சில பேர் ட்ரம்பினுடைய தீவிரமான ஆதரவாளர்கள் வரவேற்றிருக்கிறாங்க. பட் பொதுவான மக்கள் வந்து இப்ப வந்து அவங்களுக்கு கவலை அங்க வந்துருச்சு. ஸோ அந்த உள்நாட்டு மக்கள் உள்நாட்டு அந்த கருத்து இது இருக்கு இல்லையா, அது வந்து தீவிரமா போக போக இவருக்கு இவருடைய நிலைப்பாடுக்கு தீவிரமா போக போக அதை மாற்றுவது, அதை அவர் மாற்றிக்கொள்வார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இப்போ வந்து இது வந்து ஒன்றும் ஒரு இவருடைய இப்ப எடுத்திருக்கிற முடிவு மாற்றத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல. ஓகே, அதனால மாற்றங்கள் நான் வந்து ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல ஏற்படும், நிகழும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இது முதல்ல. இரண்டாவது, நீங்க வந்து இப்போ அதுக்கு முன்னால நான் ஒண்ணு என்னன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு பொருளுடைய விலையை வைக்கிறீங்கன்னா அதனுடைய விலைக்கான என்ன அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதை வச்சு நீங்க பாக்குறீங்க. அப்ப ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து இப்போ வந்து குரூட் ஆயில் விலை america ல இவ்வளவு இருக்கு, அங்க அவ்வளவு இருக்குன்னா அங்க வந்து வேஜ் ஸ்டாண்டர்ட்ஸ் எந்த நாட்டிலையும் யூனிஃபார்மாவா இருக்கு. நீங்க வந்து america நாட்டுல america வந்து ஒரு முதலாளித்துவ நாடு என்று சொல்லப்பட்டாலும் கூட, நான் america நாட்டுல வாழ்ந்ததுனால சொல்றேன், அதை போன்ற ஒரு என்ன சொல்றது சோசியலிச நாடு வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. வேஜ் இதெல்லாம் வந்து நீங்க வந்து கொடுத்து எல்லாம் மாளாது. ஓகே, இந்த அமெரிக்கன் அமெரிக்க குடிமக்களுக்கு நீங்க வைத்திருக்கிற, அதனாலதான் அவங்க அவுட் சோர்ஸ் நிறைய பண்ணாங்க. ஏன்னா அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை குறைக்கணும் என்பதுக்காக தான் அவங்க அதெல்லாம் பண்ணாங்களே தவிர, ஸோ இதுதான் மெயின் ரீசன். ஸோ உங்க உங்க உங்களுடைய பொருளோட விலை அதிகமா இருக்குன்னா அதிகமா தான் இருக்கும். ஓகே, அதனால வேஜ் வேஜ் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து வேரி. ஓகே, வியட்நாம்ல இருக்கிற வேஜ் ஸ்டாண்டர்ட் வந்து america ல நினைச்சே பார்க்க முடியாது, பெரிய போராட்டம் நடந்துடும். ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு நிலவரத்துல ஸோ அதனால இது அவர் இதெல்லாம் மனசுல வைத்துக் கொண்டு அவர் இந்த முடிவெல்லாம் எடுத்தாராங்கிறது எனக்கு அதாவது முழுமையான ஒரு அதாவது மேற்போக்கான வந்து ஏதோ ஒரு அதாவது அவருடைய என்ன சொல்றது அதாவது அவருடைய குறை இருக்குல்ல, தன்னுடைய நாட்டை வந்து மற்றவர்கள் அதிகமாக இது எடுத்துக்கிட்டாங்க பயன்படுத்திக்கிட்டாங்கிற ஒரு மனநிலை வந்து ஒரு சில விஷயங்கள்ல வேணா உண்மையாக இருக்கலாம், அதுல இது இருக்கு. ஆனா மற்றபடி என்னை பொறுத்தவரையில் அவர் வந்து இது ஒரு மேம்போக்கான ஒரு புரிதலே கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஒரு முடிவு. ஓகே, இது வந்து அதாவது இது ஏதோ வந்து விளையாட்டுத்தனமா செய்யற மாதிரி அவர் செஞ்சுட்டாரு. பட் இதனுடைய விளைவுகள் அமெரிக்க நாட்டிலேயே, ஏன்னா அமெரிக்க நாட்டு மக்கள் ஒன்றும் அதெல்லாம் சகிச்சுட்டு இருக்க போறது இல்லை ரொம்ப காலங்காலமா, அதெல்லாம் வந்து அதுக்கு எதிர்ப்பு நிலையை காட்டக்கூடியவர்கள் தான். ஓகே, அதனால அது ரொம்ப அது என்னை பொறுத்தவரையும் இந்த பட் நீங்க கேட்ட அந்த இதை இந்தியர்கள் எந்த மாதிரி இதை நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்க முடியும் அப்படின்னு இருக்கு. ஓகே, ஒண்ணு நீங்க வந்து இப்ப அந்த பைலாட்ரல் அக்ரிமெண்ட் இன்னும் அந்த இரண்டு நாட்டுக்கான ஒரு வணிக ஒப்பந்தம் வந்து இன்னும் அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுல எந்த மாதிரி இதை செய்ய போறாங்க, கையாள போகின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். ஒன்று. ஓகே, இரண்டாவது, இப்ப நீங்க வந்து இந்த இதுல நேரடியாக பாதிக்கப்பட போகின்ற அதிகமான நாடு வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாடுகள்னா பெரும்பாலானும் வந்து சைனாவை மனசுல வச்சுன்னா இந்த அவரு இதை போட்டிருக்காரு.
கண்டிப்பா.
ஆனா சைனாவை மட்டும் சைனாவை மட்டும் செஞ்சாருன்னா அது ஏதோ சைனாக்கு எதிராக செய்யற மாதிரி ஒரு ஆயிடும்காக அவர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டாரு, எல்லாரையும் சேர்த்துக்கிட்டாரு. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா சைனாவை தவிர உங்களுக்கு வந்து பாகிஸ்தானும் பாதிக்கப்பட போகின்றது, இலங்கையும் பாதிக்கப்பட போகின்றது, தாய்லாந்து, வியட்நாம், இந்த மாதிரி நாட்கள்லாம். உங்க உங்க அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க பாகிஸ்தானோட நீங்க நட்புறவு, அதாவது மற்ற நாடுகள்லாம் வந்து தோழமை நாடுகள், பாகிஸ்தானோட உறவு எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பட் ஆனா இப்போ இந்த இப்போ புதிய சூழல்ல நீங்க வந்து உறவுகளை வந்து நாம் வந்து இப்போ இப்ப பங்களாதேஷ்ல போய் பங்களாதேஷ் இவரை வந்து தலைவரை வந்து நேற்றைக்கு பார்த்தார். ஓகே, மோடி அவர்கள். பங்களாதேஷ்க்கும் நம்மளுக்கும் இந்த கடந்த ஒரு ஐந்தாறு மாதங்களாக அவ்வளவு ஒன்றும் உறவு நல்லாக நன்றாக இல்லாதது போல இருந்தது. ஓகே, இப்ப பார்த்திருக்காரு. ஸோ எப்படி நீங்க வந்து இப்போ சூழல் மாறி விட்டதுன்னா, ஸோ பாகிஸ்தானுக்கும் நம்ம வந்து நேசக்கரம் நீட்ட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்து கொண்டிருக்கு. அப்போ இப்ப நேரடியாக பாதிக்கப்பட போகின்ற நாடுகள் எல்லாம் அவங்க ஒரு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்காங்க.
கண்டிப்பா. சரி
ஓகே, நீங்க அமெரிக்காவை மட்டும் நீங்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுடைய ஏற்றுமதிக்கு அமெரிக்காவை மட்டும் நம்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான்.
சரி சரி.
ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி புதிய உக்திகளை பத்தி யோசிக்கணும். ஸோ அதுதான் இப்போ நீங்களே தவிர அப்கோர்ஸ் அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு டெக்ஸ்டைல்ஸ்ல நம்மளுக்கு இதுவா இருக்கும்னு சொல்றாங்க.
சரி,
ஓகே, ஒரு நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது ஒரு சில துறைகள் நமக்கு சாதகமா இருக்கும், ஒரு சில துறைகள் பாதகமா தான் இருக்க போறது. பட் நீங்க வந்து இப்போ
கண்டிப்பா கண்டிப்பா
அதாவது அவர் எப்படி இந்த ஒரு இந்த ஒரு சர்வதேச அமைப்பையே வந்து கொலைக்கணும் என்று அவர் முடிவு எடுத்து ஒரு செய்கின்றாரோ, அப்ப அதுக்கேற்ற போலதான் நாம் வந்து நம்மளுடைய நகர்வுகளும் இருக்கணும். அதுதான் அவங்க மனசு வந்து இல்ல இல்ல அதாவது இந்த ஃப்ரீ ட்ரேடுன்னா இப்போ எந்த விதத்துல இப்போ இந்த ட்ரம்ப்னுடைய இது வந்து ஃப்ரீ ட்ரேடுக்கு உதவி இருக்கு?
ரொம்ப முக்கியம். ராம்.
அதனால அதாவது இந்த ஃப்ரீ ட்ரேடு, லிபரலைசேஷன் இதெல்லாம் வந்து நமக்கு உதவி உதவு உதவும்னா அதை பேசுவோம், உதவலைன்னா அது பேச மாட்டோம். இப்போ ப்ரொடெக்ஷனிசம் தான் பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப்.
சரி, ஆமா ஆமா
ஓகே, சோ ட்ரம்ப் மட்டும் ப்ரொடெக்ஷனிசம் பண்ணலாம், india பண்ணக்கூடாது அப்படின்னு. அதாவது இப்போ இதெல்லாம் வந்து ரெட்டை வேடத்தனம் உங்களுக்கு. ஓகே, அப்போ வந்து லிபரலைசேஷன், இப்போ நீங்க என்ன சொல்வீங்க, கேபிட்டலிஸ்ட் ஃப்ரீ ட்ரேட் வந்து சர்வைவல் ஆஃப் the fittest சொல்லுவாங்க.
ஆமா,
இப்ப நீங்க உங்களால நீங்க ஃபிட்டா இல்ல, america ஃபிட்டா இல்லைங்கிறதுக்கு நான் ஏன் கவலைப்படணும்?
Correct correct. ஆ
அதனால இது வந்து அதாவது இந்த அமெரிக்காவுடைய பிரச்சனைகளை வந்து அவங்க உலக நாட்டு மீது திணிக்கிறாங்க.
ம்
ஓகே, சோ இது கொஞ்சம் வந்து நம்மளாம் சுதந்திரமா யோசிக்கணும். ஓகே, ட்ரம்ப் ஏதோ பண்ணிட்டாங்க, ட்ரம்ப் பண்ணது வந்து என்னை பொறுத்தவரையில் அதுல வந்து கொஞ்சம் கூட ஒரு அவரு அவருக்கு ஒரு சில விஷயங்கள்ல அவருடைய குறைய நான் இது பண்ணிக்கிறேன். ஆனா இப்போ நீங்க வந்து இப்ப ராணுவ கூட்டணி வச்சிருக்கீங்களே நேட்டோ, அதுல இருந்து நான் விலகிக்கிறேன் போறேன் விலக வேண்டியதானே, அதுக்கு ஒரு டேட் வை, விலகுங்களா, யார் வேணான்ற.
ம் ம் ம்
நீங்க ஒரேடியா யூரோப்ல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா அந்த இது இருக்குல்ல, நீங்க சேவிங்ஸ் இருக்குல்ல, அதை you deploy in your economy பண்ண மாட்டாரு.
ம் ம்
அதெல்லாம் பண்ணிட முடியாது. அதாவது சோ இது வந்து என்ன பொறுத்தவரையில் இது வந்து ஒரு பூச்சாண்டி வேலையா பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஓகே, இதுக்கு வந்து பின் விளைவுகள் இப்ப சைனா அறிவிச்சுட்டாங்க, மற்ற நாடுகள்லாம் யார் யார் அறிவிக்க போறாங்கிறது தெரியல.
ம்
ஓகே, இது ரொம்ப வந்து இது வந்து
ராமகிருஷ்ண ராம ராமகிருஷ்ணன் சார் ராமகிருஷ்ணன் சார் அந்த நேரங்கிறது ஒரு முக்கியமான கொஸ்டின். இது பொதுவான கேள்வி.
ம்
நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். america வந்து அன்னைக்கு அயர்லாந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசும்போது அதுக்கு முன்னாடி relocating policy, the evacuation the people of Gaza from the Gaza அப்படிங்கிறத ரொம்ப ஹோல்டாக சொன்னார்.
ம்
நான் ஒரு ரிலையன்ஸ் மண்டலமாக ஆக்குறேன்னு.
சரி,
அதுக்கு பிறகு சொல்றாரு நான் அப்படி எங்கும் சொல்லலேங்கிறாரு.
ஓகே.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அவரு அதான் எந்த நிலையிலிருந்து பேசியிருக்காருன்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியல, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். நம்மளுடைய புரிதல்
இல்லை, இப்போ நீங்க சொ சார் சார் நீங்க சொன்னது என்ன சொல்றாங்க, ஒன்றை சொல்லிட்டு அவர் மாத்துறாருங்கிறதுக்காக அந்த உதாரணத்தை நான் சொல்ல வந்தேன்.
அதுதான் சொல்றேன், அதனாலதான் நான் சொல்றது அவர் எந்த நிலையிலிருந்து பேசியிருக்காருங்கிறது நம்மளுக்கு தெரியல.
ஆ
ஓகே, சோ ஐயா வந்து எப்படி இருக்காருங்கிறது சோ நான் என்னை பொறுத்தவரையில் இப்ப வந்து அவர் வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு காரியத்தை செய்யணும். ஓகே, நாம வந்து அந்த அவர் என்ன சொன்னாரு, மேக் america கிரேட் அகைனா, சோ மாகா, அதை வந்து அந்த அந்த ஒரு கோஷத்தை நான் வந்து நிறைவேற்றிட்டேங்கிறதுக்காக இது செய்யற ஒரு இது.
ஆமா ஆமா ஆமா
ஓகே, ஆனா இது நீங்க மேக் america கிரேட் அகைன்ங்கிறது நீங்க எதை எதன் மூலமாக கிரேட் அகைன் பண்ண போறீங்க? ஓகே, இப்போ உற்பத்தி துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா உற்பத்தி துறை முன்ன மாதிரி இப்ப இல்ல. ஓகே, அதுலயே வந்து பல மாற்றங்கள் இருக்கு. அதாவது முன்ன வந்து உற்பத்தி துறையில தான் நீங்க வேலை வாய்ப்பு அதிகம் என்று சொல்லப்பட்டது. ஏன் இப்ப இந்தியாவிலே எடுத்துக்கோங்களேன், நீங்க உற்பத்தி துறையினுடைய பங்கு வந்து ஒரே மாதிரியா தான் இருக்கு. ரொம்ப ஒரு இருபது வருடம் இருபது ஆண்டுகள் எடுத்து பார்த்தோம்னா அந்த நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாக்னண்டா தான் இருக்கு. அவங்க இருபத்தஞ்சு சதவீதம் வரணும் இருபத்தஞ்சு சதவீதம் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லிட்டே தான் இருக்காங்களே தவிர முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஃபேக்டரிஸே வந்து அவங்களே அவுட் சோர்ஸ் பண்ணி அவங்களுடைய லேபர் இது வந்து தொழிலாளர் இதை வந்து ஓரளவுக்கு சுருக்கிட்டாங்க. அந்த மாதிரி இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஓகே,
சோ இவரு இதெல்லாம் இந்த இப்போ நடந்திருக்கின்ற இது நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, சமீப கால நிகழ்வுகள்லாம், அதெல்லாம் மனசுல வச்சுட்டு அவர் பேசுறாருங்கிறது எனக்கு தெரியல.
நிச்சயமாக.
சோ அவர் வந்து ஏதோ ஒரு திட்டம் வச்சுட்டாரு, அந்த கோஷத்தை நிறைவேற்ற வேண்டும்.
ஆ
அந்த கோஷத்தை அது வந்து மிஞ்சி போனா இந்த நாலு வருஷம் தான் இருக்க போறாரு.
சரி,
சோ அதனால இது மாதிரி ஏதாவது பேசி என்னை பொறுத்தவரையில் ஒரு மிக விரைவில் அதை வந்து ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு அவர் இந்த திட்டங்களை பல மாற்றங்கள் செய்யலாம். இப்ப நீங்க அந்த காசா இது சொன்னது போல அது மாதிரி இதையும் மாற்றங்கள் அவர் செய்வார் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சிறப்பு.